வணக்கம். இது tamilwinனின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி மாளிகைகள் மக்கள் நலனுக்காக பயன்படும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல், போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டார் நிலந்த ஜெயவர்தன. யாழில் பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க கோரி கையெழுத்து போராட்டம். செம்மணியில் மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட குழந்தைகள் அகழ்வு பணிகள் நாளை ஆரம்பம். எதிர்க்கட்சியில் பலரின் பதவி பறிபோகும் அபாயம். வவுனியா மாநகர சபை அரசியல் பழிவாங்கலில் தொழில் செய்ய இடையூறு, சக உறுப்பினர் குற்றச்சாட்டு. மலையகத்தில் மழை, நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டமும் சடுதியாக அதிகரிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
சம்பூர் கடற்கரை ஓரமாக நிலக்கீழ் கன்னிவெடி அகழும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மனித எச்சங்கள் வெளிவந்ததை அடுத்து குறித்த கன்னிவெடி அகழும் பணி இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. கடந்த வியாழக்கிழமை மூதூர் சம்பூர் கடற்கரையோர பகுதியில் நிலக்கீழ் கன்னிவெடி அகழும் பணி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக MAG எனப்படுகின்ற கன்னிவெடி அகழும் நிறுவனம் தங்களுக்குரிய தளபாடம் மற்றும் பொருட்களுடன் முகாமிட்டிருந்ததோடு வியாழக்கிழமை கன்னிவெடி அகழும் பணியை ஆரம்பித்திருந்ததாகவும் தெரிய வருகிறது. இந்த நிலையிலேயே இன்றைய தினம் குறித்த பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து நீதிமன்ற கட்டளையை பெறுவதற்காக குறித்த பணி நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பூர் படுகொலையின் நினைவாக அமைக்கப்பட்ட தூபியை அண்மித்த பகுதியில் அகழ்வு பணி மேற்கொண்ட போதே மனித எலும்பு பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
கண்டி மற்றும் கொழும்பில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகளை தவிர நாட்டின் ஏனைய அனைத்து ஜனாதிபதி மாளிகைகளும் மக்களின் நலனுக்காக சிறந்த முதலீட்டு திட்டங்களை பயன்படுத்தப்பட உள்ளன என கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
கண்டி மற்றும் கொழும்பில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகளை தவிர நாட்டின் ஏனைய அனைத்து ஜனாதிபதி மாளிகைகளும் மக்களின் நலனுக்காக சிறந்த முதலீட்டு திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட உள்ளன என கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அவர் நெடுந்தீவுக்கு அண்மையில் மேற்கொண்ட விஜயத்தின் போது மக்கள் அமைப்புகள் மற்றும் மீனவ சங்க பிரதிநிதிகளை சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஜனாதிபதிகளுக்குரிய ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்குரிய சட்டம் மூலம் வெகு விரைவில் நிறைவேற்றப்படும். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் ஊழல்வாதிகளுக்கும் மோசடியாளர்களுக்கும் தப்பிக்க இடமில்லை. சட்டம் தனது பாதையில் செயற்படும். அரசியல் தலையீடு இருக்காது. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் கட்டம் கட்டமாக நிறைவேற்றப்படும். 5 ஆண்டுகளுக்குள் அனைவருக்கும் நன்மை கிடைக்கும் வகையில் வேலை திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன எனவும் அவர் குறிப்பிட்டார்.
மேலும் வறுமையை ஒழிக்க சமூக சக்தி வேலை திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அது அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக மேம்பாட்டை நோக்கி பயணிக்கிறது எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களை அறிந்திருந்தும் அவற்றை மறைத்ததாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் அரச புலனாய்வுத்துறையின் தலைவர் நிலாந்த ஜெயவர்தன காவல்துறை சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்த தீர்மானத்தை காவல்துறை ஆணைக்குழு எடுத்துள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களை அறிந்திருந்தும் அவற்றை மறைத்ததாக குற்றஞ்சாட்டப்பட்ட முன்னாள் அரசு புலனாய்வுத்துறையின் தலைவர் நிலந்த ஜெயவர்தன போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்த தீர்மானத்தை போலீஸ் ஆணைக்குழு எடுத்துள்ளது. நிலந்த ஜெயவர்தனவை பணி நீக்கம் செய்வதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்கும் பணிப்புரையை போலீஸ் ஆணைக்குழு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு அனுப்பியுள்ளது. நிலந்த ஜெயவர்தன தனது கடமையை புறக்கணித்ததாகவும் குற்றவியல் குற்றத்தை செய்ததாகவும் உயிர்த்த ஞாயிறு தின குண்டுவெடிப்புகள் தொடர்பிலான ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை பரிந்துரைத்தது. அதன்படி நிலந்த ஜெயவர்தன மீது ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்பட்டு அவர் செய்த குற்றச்செயலுக்காக வழக்கு தொடரப்பட வேண்டும் எனவும் போலீஸ் ஆணைக்குழு பரிந்துரைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க கோரி நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வரும் அடையாள கையெழுத்து போராட்டம் யாழ்ப்பாணத்திலும் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. சம உரிமை இயக்கம் என்ற அமைப்பினரால் குறித்த போராட்டம் யாழ் மத்திய பேருந்து நிலையத்தின் முன்பாக முன்னெடுக்கப்பட்டது.
பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க கோரி நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வரும் அடையாள கையெழுத்து போராட்டம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. சம உரிமை இயக்கம் என்ற அமைப்பினரால் முன்னெடுக்கப்பட்ட குறித்த போராட்டம் யாழ் மத்திய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக சனிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது.
வந்து வாக்குறுதிகளை அளித்து இந்த ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் 8 மாதங்கள் கடந்த போதும் இன்னும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. அதற்கு பதிலாக புதிய ஒரு பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்கு இந்த அரசாங்கம் முயற்சி கொண்டிருக்கிறது. இருக்கின்ற சட்டத்திலேயே ஏற்கனவே இந்த 8 மாதங்களில் 12 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று காணாமலாக்கப்பட்டோரோட பிரச்சனை சம்பந்தமாக எந்தவித தீர்வும் இதுவரை முன்வைக்கப்படவில்லை. தேர்தல் மேடைகளில் வாக்குறுதிகள் வழங்கப்பட்டாலும் நியாயம் வழங்கப்படும் என்று கூறினாலும் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்த போது ஜனாதிபதி அவர்கள் இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நீதி வழங்கப்படும் என்று கூறி சென்றிருந்தார். தேர்தல் முடிவடைந்து இந்த 8 மாதங்கள் ஆகிவிட்டன, இன்னும் அதற்கான தீர்வுகள் எதுவும் முன்வைக்கப்படவில்லை. அதே போலதான் இனப்பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வழங்கப்படும் என்று அவர்கள் தேர்தல் மேடைகளில் வாக்குறுதி அளித்து வந்திருந்தார்கள். இதுவரைக்கும் அது தொடர்பான எந்த ஒரு முன்னெடுப்புகளும் முன்னெடுக்கப்படவில்லை. புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படப்படும் என்று கூறியிருந்தார்கள். அது தொடர்பான எந்த முன்னெடுப்புகளும் இன்னும் வரை முன்னெடுக்கப்படவில்லை. எனவேதான் அது தொடர்பான ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த அரசியலமைப்பில் சகல இனங்களுக்கும் சம உரிமையை உறுதி செய்கின்ற வகையில் அதற்கான ஏற்பாடுகள் அந்த அரசியலமைப்பில் இருக்க வேண்டும் என்ற வகையில் நாங்கள் இன்று வடக்கு கிழக்கில் உள்ள மாவட்டங்கள் அனைத்திலும் இந்த கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். ஏற்கனவே கிளிநொச்சி, மன்னார் போன்ற மாவட்டங்களில் செய்ததை இன்று யாழ்ப்பாணத்தில் 19ஆம் தேதி இந்த நிகழ்ச்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜூலை என்பது இந்த வரலாற்றில், இந்த நாட்டின் வரலாற்றில் ஒரு முக்கியமான மாதம். ஏனெனில் கருப்பு ஜூலை 1983ஆம் ஆண்டு இடம்பெற்று 42 வருடங்கள் கடந்திருக்கின்றன. அதிலிருந்து கற்ற பாடங்கள் என்று நாங்கள் பார்த்தோம் என்றால் இன்ற எந்தவித கல்லாத பாடங்கள் என்ற ஒரு புத்தகம் எழுதக்கூடிய அளவுக்கு நிறைய விடயங்கள் தான் இன்று கல்லாத விடயங்களாக இருக்கின்றது. எனவே அதத்தின் கற்ற பாடங்களாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை வழங்கி, இந்த இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை வழங்கி இந்த நாட்டின் ஒரு நிரந்தரமான தீர்வுக்கு கொண்டு வர வலியுறுத்தும் வகையிலே நாங்கள் இந்த கையெழுத்து போராட்டத்தை இங்கு ஆரம்பித்தோம்.
இது வந்து ஒரு கவனஈர்ப்பு வகையில் தான் இந்த கையெழுத்து போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். ஏனென்றால் அரசாங்கம் இவ்வாறு பல வாக்குறுதியை வழங்கி வந்திருக்கிறது. அந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் வற்புறுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அரசாங்கம் அவ்வாறு வாக்குறுதி அளித்த விடயங்களையாவது செய்ய வேண்டும். குறைந்தது இதில் கூறப்பட்டிருக்கின்ற மூன்று முக்கியமான விடயங்கள்: பயங்கரவாத தடத்தை நீக்கப்பட வேண்டும், அதோடு காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு தீர்வுகளை வழங்குகின்ற, நியாயத்தை வழங்குகின்ற, நீதியை வழங்குகின்ற ஏதாவது பொறிமுறைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும், இனப்பிரச்சனைக்கு தீர்வாக அரசியலமைப்பில் புதிய அரசியலமைப்பு ஒன்று கொண்டு வரப்பட வேண்டும். இந்த முக்கிய விடயங்கள் அரசாங்கம் ஏற்கனவே வாக்குறுதி அளித்த விடயங்கள். அரசாங்கம் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு மக்களாக ஒன்று சேர்ந்து அதற்காக எதிர்ப்பை நிறைவேற்றாத வகையில் அதுக்கான எதிர்ப்பை அல்லது இந்த கோரிக்கைகளை தொடர்ந்து முன்வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். குறைந்த அளவு ஏதாவது ஒரு தீர்வுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களின் கவனத்தை ஈர்த்து மக்கள் தொடர்ந்து இந்த இதுக்காக போராட வேண்டிய நிலையை உருவாக்க வேண்டிய நிலை தான் இந்த செய்தது.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் இரண்டாவது அமர்வு நாளை ஆரம்பிக்கப்படவுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் இரண்டாவது அமர்வு நாளை ஆரம்பிக்கப்பட உள்ளது. முன்னதாக குறித்த விடயம் தொடர்பில் சட்ட மருத்துவ அதிகாரி மற்றும் தொல்லியல் துறை பேராசிரியர் ஆகியோரின் சமர்ப்பணங்களை ஆராய்ந்த யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அகழ்விற்கான இந்த அனுமதியை வழங்கியுள்ளது. இந்த நிலையில் நாளை முதல் எதிர்வரும் 15 நாட்களுக்கு மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மனித புதைகுழியில் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது மீட்கப்பட்ட 65 எலும்புக்கூடுகளில் சிறுவர்கள் மற்றும் பெண்களின் எலும்புக்கூடு தொகுதிகளும் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் பொம்மை, புத்தகப்பை, வளையல், துணி உட்பட பல தடயப் பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் இந்த அகழ்வு பணி தொடர்பில் இறுதியாக நடைபெற்ற நீதிமன்ற வழக்கு விசாரணையின் போது செம்மணி சித்துபாத்தியில் குற்ற செயல் இடம்பெற்றுள்ளதாக தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்தார். இந்த நிலையில் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் அமர்விற்கான நடவடிக்கைகள் நாளை ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்றத்தின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியை மறுசீரமைக்க அதன் முக்கிய தலைவர்கள் தீர்மானித்துள்ளனர்.
நாடாளுமன்றத்தின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியை மறுசீரமைக்க அதன் முக்கிய தலைவர்கள் தீர்மானித்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் பலத்த பின்னடைவை சந்தித்தது தொடக்கம் ஐக்கிய மக்கள் சக்திக்குள் பல்வேறு முரண்பாடுகளும் நெருக்கடிகளும் தோன்றியுள்ளன. இந்த நிலையில் அக்கட்சியை மறுசீரமைத்து பழைய வலுவான நிலைக்கு கொண்டுவர அக்கட்சியின் முக்கிய தலைவர்கள் தீர்மானித்துள்ளனர். அதன் ஒரு கட்டமாக மிக விரைவில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பழைய அமைப்பாளர்கள் பலரின் பதவி பறிக்கப்பட உள்ளது. செயல்திறனற்ற மற்றும் செயற்பாட்டு திறன் அற்ற அமைப்பாளர்களை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக செயற்திறன் கொண்ட புதிய அமைப்பாளர்களை நியமிக்கவும் அக்கட்சியின் முக்கியஸ்தர்கள் தீர்மானித்துள்ளனர். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் விரைவில் தலைமைத்துவ மாற்றத்திற்கான போராட்டத்தை தொடங்குவார்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டயானா கமகே தெரிவித்துள்ளார்.
வவுனியா மாநகர சபையின் முதல்வரும் பிரதி முதல்வரும் தனக்கு அரசியல் ரீதியான பழிவாங்கலை மேற்கொண்டு தொழில் செய்வதற்கு இடையூறு ஏற்படுத்துவதாக இலங்கை தொழிலாளர் கட்சியின் வவுனியா மாநகர சபை உறுப்பினர் பாரக் பக்ஷான் குற்றம் சாட்டியுள்ளார். வவுனியா மாநகர சபைக்குட்பட்ட மாடு அறுக்கும் தொழுவம் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார்.
தொழில் ரீதியான சில பிரச்சனைக்கு தந்து கொண்டிருக்கிறாங்க. என்ன அதில் சப்ஜெக்ட் என்னென்னு சொன்னால், நாங்கள் வெண்டு வந்து அதுக்கு பிறகு சபை ஒன்று கூடி அந்த சபையில் நான் மேயர், தற்போது உள்ள மேயர் அவர்களுக்கு எதிராக வாக்களிக்கின்ற ஒரு காரணத்துக்காக என்னுடைய தொழில் சம்பூர்ணமாக அரசியல் பழிவாங்கல் ஊடாக என்னை பயன்படுத்துகிறாங்க. அதில் ஒன்று தான் சபை அமர்ந்து தெரிவு செய்யப்பட்டு அதுக்கு பிறகு ஒரு 2 நாளைக்கு பிறகு மேயர் அவர்கள், பிரதி மேயர் அவர்கள் எந்தவித அனுமதியும் இல்லாமல் பிஹெச்ஐயோ இல்லாட்டி மாநகர சபைக்குரிய அந்த ஆஃபீஸர்ஸ் ரீதியான அனுமதி இல்லாமல் அவர் தனிப்பட்ட முறையில் போயிட்டு அவர் ஃபோட்டோக்கள் இந்த இன்னொரு எலக்ட்ரிக்கில் வேலை செய்கிற ஊழியர் மாறுற ஃபோட்டோக்கள் எடுத்து அதில் அவர் தெரிவித்த விஷயம், வலைத்தளங்களில் தெரிவித்த விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த தொழுவம் துப்புரவு இன்மையாக இருக்கிறது, இதில் எந்த விதமான இதுவும் இல்லைன்னு சொல்லி குற்றம் ஒன்று சாட்டியிருந்தார். அந்த குற்றத்தை அவர் தண்ட ஓன் ஃபேஸ்புக்கில் அவர் போட்டிருந்தார். அதை பார்த்த ஒரு சில பேர் எங்களோட தொடர்பு கொண்டு ஏன் இப்படி நடக்குன்னு சொல்லி சில பேர் என்னோட கதைச்சிருந்தாங்க. ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. அவர் அந்த பிஹெச் அவங்க ஊடாக அதை போயிட்டு பார்த்திருந்தால்னு சொன்னார். அது சரியான முறை நடக்கிறது என்றது அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே போல தான் அதில் ஒரு விஷயத்தை சொல்ல போனால், அரசியல் தனிய அரசியல் பழிவாங்கல் மட்டுமே தவிர வேறொன்றும் இதில் இல்லை. இதில் இன்னொரு விஷயம் ஒன்று என்னென்னு சொன்னால், இந்த தொழுவம் அமைஞ்சிக்கிற இடம், அந்த கட்டிடம், அதில் இருக்கிற சகலதும் பொறுப்பு மாநகர சபைக்குரியது, அது எங்களுக்குரியது அல்ல. நாங்கள் வருடா வருடம் டெண்டர் கோல் பண்ணி, ஓப்பன் டெண்டர் கோல் பண்ணி நாங்கள் மட்டுமல்ல யாரும் அதை எடுத்துக்கொள்ளலாம். நான் தான் எடுக்கொண்ட அவசியம் இல்லை, யாரும் எடுத்துக்கொள்ளலாம். எடுக்கிற ஆட்களுக்கு அவங்க இந்த மாநகர சபை ஊடாக கட்டாயம் எல்லா விதமான விஷயம் செஞ்சு கொடுக்கணும். அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் நாங்கள் லெட்டர் கொடுத்து செய்யலாத விஷயங்களை நாங்களும் எங்களோட ஓன் மணியில் நாங்கள் செஞ்சுட்டு போகிற காலமும் இருக்கு. அப்படி தான் நாங்கள் சில விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் செஞ்சு கொண்டு போகிறது.
மலையகத்தில் மழை நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் சடுதியாக அதிகரித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி மாளிகைகள் மக்கள் நலனுக்காக பயன்படும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல், போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டார் நிலந்த ஜெயவர்தன. யாழில் பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க கோரி கையெழுத்து போராட்டம். செம்மணியில் மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட குழந்தைகள் அகழ்வு பணிகள் நாளை ஆரம்பம். எதிர்க்கட்சியில் பலரின் பதவி பறிபோகும் அபாயம். வவுனியா மாநகர சபை அரசியல் பழிவாங்கலில் தொழில் செய்ய இடையூறு, சக உறுப்பினர் குற்றச்சாட்டு. மலையகத்தில் மழை, நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டமும் சடுதியாக அதிகரிப்பு.
இத்துடன் tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.